யாழில் கொட்டிய மழைக்கு மத்தியிலும் இளைஞன் ஒருவன் மிக கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. திருநெல்வேலி சந்திக்கு அண்மித்த பகுதியில் குறித்த வாள்வெட்டு சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த குறித்த இளைஞன் தனது நண்பனுடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது திருநெல்வேலி சந்தியை அண்மித்த பகுதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் வந்த நான்கு பேர் கொண்ட வன்முறை கும்பல் மோட்டார் சைக்கிளை வழிமறித்து பின்னால் அமர்ந்து பயணித்த இளைஞன் மீது சரமாரியாக வாள்வெட்டு தாக்குதலை நடத்தியுள்ளனர். பலத்த காயங்களுடனும் உயிரை காத்துக்கொள்ள வீதியில் ஓடிச் சென்ற நபரை குறித்த கும்பல் துரத்தி சென்று வெட்டியுள்ளனர். குறித்த இளைஞன் வர்த்தக நிலையம் ஒன்றின் முன்பாக விழுந்தபோது துரத்தி வந்த நால்வரும் சரமாரியாக வெட்டியதில் இளைஞனின் கால் ஒன்று துண்டிக்கப்பட்டுள்ளது. அதனை அடுத்து குறித்த வன்முறை கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இரத்த வெள்ளத்தில் இருந்த இளைஞனை அங்கிருந்தவர்கள் மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். எனினும் குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளான். சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள நிலையில் முன்விரோதம் காரணமாகவே இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மேலும் வர்த்தக நிலையத்தில் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராவில் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதால் சந்தேக நபர்கள் அடையாளம் கண்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.